வணக்கம். ஸ்ரீ போகநாதர் சித்த வைத்தியசாலையில் காந்த செந்தூரம் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. காந்த செந்தூரங்கிற மருந்து முடிஞ்சு வந்துருச்சு. இந்த செந்தூரத்தின் பயன் பார்த்தீங்கன்னா உடலில் இரத்த குறைபாடு சரி செய்யும், பரிபூர்ணமாக இரத்த குறைபாட்டை சரி செய்யும். துரித ஸ்கலித ரோகம் அப்படிங்கிற விந்து முந்துதல் அதை வந்து நிப்பாட்டும், உயிரணுக்களை கூட்டும், உடலுக்கு தேவையான அளவுக்கு இரும்பு சத்தை கொடுக்கும். அற்புதமான ஒரு மருந்து. ஆண்மை குறைவை சரி செய்யும், நல்ல வீரியத்தை கொடுக்கும், உடலுக்கு நல்ல ஒரு பலம், உடல் தேற்றான்னே சொல்லலாம். முடக்குவாதத்துக்கு கொடுக்கலாம். உடல் அசதி, மூட்டுகளில் வரக்கூடிய வலி, கடுமையான வலி, அது அத்தனையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு மருந்து இந்த காந்த செந்தூரம். தேவைப்படும் அன்பர்கள் தெரிவிக்கவும். ஸ்ரீ போகநாதர் சித்த வைத்தியசாலையிலிருந்து வைத்தியர் கார்த்திகேயன்.